மாவட்டங்களிலே உள்ள அத்தனை தொகுதிகளிலேயும்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா பண்ணையாரும் நாங்கள்லாம் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட்டு வெற்றியை தருவோம் என்பதை சொல்லி கோவில்பட்டியிலே நான் பேசி தெரிய வேண்டியதில்லை. இனி பண்ணையார் தான் பேசணும் கோவில்பட்டியை பத்தி. தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் திரளாக வந்து இந்த கூட்டத்தை சிறப்பிப்பதற்கு என்னோடு ஒத்துழைத்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சின்னப்பன், மோகன், இங்கே நகர விஜயபாண்டியன் உட்பட அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இறுதியாக ஒரே ஒரு வரியை சொல்லுகின்றேன். இன்றைக்கு பீகார்ல தேர்தலுக்கு முன்னால் என்னமோ சொன்னாங்க, நம்ம முதலமைச்சர்லாம் அங்க பிரச்சாரத்துக்கு போனார். ஆனா இன்னைக்கு அங்க நிலைமை என்ன? எந்த கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி 150-60 இடங்களுக்கு மேல கருத்து கணிப்பு கூட சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு நாடே வியக்கின்ற அளவிற்கு 202 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று மிக பிரமாண்டமான வெற்றியை மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அங்கே
மக்கள் அளித்திருக்கின்றார்கள். இதற்கு பிறகு அநேகமா 2 நாளா மூச்சு பேச்சே இல்லை, மூச்சு பேச்சே இல்லை. இதுல என்னன்னா, தேஜஸ்வி யாதவை தப்பி பிழைச்சி தலை தப்பியது தம்பிரான் புண்ணியன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அங்க நடந்துருச்சு, தலை தப்பி தம்பிரான் புண்ணியமா வந்துட்டாரு. இங்க தலையும் தப்பாது தம்பியும் தப்ப மாட்டார். இந்த தேர்தலில் தமிழகத்தில் நடைபெறுகின்ற தேர்தலில் நிச்சயமாக தலையும் தப்பாது தம்பியும் தப்ப மாட்டார். இதுதான் தேர்தல் முடிவாக இருக்கும். நமது லட்சியம் 234 210 தொகுதிகளை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வெல்வது நிச்சயம் என்று சொல்லி வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுகளை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக கோவில்பட்டியின் அடையாளமான கடலை மிட்டாயை மையப்படுத்தி ஜெகதீஷ் அவர்களும் கயத்தார் மேற்கொண்டிய பார்வையாளர்களும் அயலக பிரிவுடைய மாநில செயலாளர் மாரியப்பன் அவர்களும் மாநில தலைவர் அவர்களுக்கு கடலை மிட்டாய் மாலையை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். உங்களுடைய உற்சாகமான கரகோஷத்தோடு. அதற்கு அடுத்தபடியாக நெல்லை தந்த சிங்கம், நாம் அனைவரும் பாசத்தோடு பண்ணையார் என்று அழைக்கக்கூடிய திரு nainar nagendran அவர்கள் தமிழகத்தினுடைய எழுச்சி நாயகனாக தற்பொழுது உங்களிடத்திலே பலத்த கரகோஷத்தோடு உரையாற்றுவார்கள். பாரத் மாதா கி! இரண்டு கைகளையும் உசத்தி சொல்ல வேண்டும். பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, யாத்திரை நாயகன் nainar nagendran, யாத்திரை நாயகன் nainar nagendran, பாரத் மாதா கி. மாவட்ட தலைவர் அவர்களும் முன்னாள் மாவட்ட தலைவர், இரண்டு முன்னாள் மாவட்ட தலைவர்கள் தற்பொழுது மாநில தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நல்ல நாளில் தமிழரின் எழுச்சி பயணமாக 23வது மாவட்டமாக செண்பகவல்லி அம்மனையும் வணங்கி, சொர்ணமலை கதிர்வேல் முருகனையும் வணங்கி, சுடலை மாடசாமியும் வணங்கி, கழுகுமலை முருகனையும் வணங்கி என்னுரையை தொடங்குகின்றேன். கரிசல் காட்டு மண்ணினுடைய தலைநகரமாக விளங்குகின்ற இந்த கோவில்பட்டி மண்ணில் வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் இந்திய மக்களின் தமிழர்களின் மானங்காக்கின்ற பூமி இந்த கோவில்பட்டி என்பது.